பிறப்பினியவனும் கொடியவனல்ல பின்னால் வளரும் தொல்லையடா அவனை பெருத்து விடாமல் அடைத்து கொண்டால் அவன் வேலியை தாண்டுவதில்லையடா பிறப்பினியவனும் கொடியவனல்ல பின்னால் வளரும் தொல்லையடா அவனை பெருத்து விடாமல் அடைத்துக் கொண்டால் அவன் வேலியை தாண்டுவதில்லையடா நானே என்ன தெரியாமல் ஓடுங்கள் சாலினும் எண்ணம் வந்தவரெல்லாம் தடன் தெரியாமல் ஓடுங்கள் தடுக்கி விழுந்து காயம் பட்டாலோ சஞ்சலம் வேண்டாம் வாருங்கள் தட்டுங்கள் திரச்சப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் சுத்துங்கள் அழக்கப்படும் கூறுங்கள் திருச்சப்படும் சட்டன்றி திரட்டப்படும் கீழன்றி கொடுக்கப்படும்